Bharat Mata key! Vande! Vande!
ரஷ்யாவுக்கு வந்து நான் டூரிஸ்டராக வந்து ரஷ்யாவுக்கு நான் போயிருந்தேன் செப்டம்பர் 15 அப்போ. சத்தமாக செப்டம்பர் 15 அப்போ ரஷ்யாவுக்கு நான் டூரிஸ்டாக போயிருந்தேன். ஸோ அங்கே ஏர்போர்ட்டில் ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால அங்கே இருக்கிற local authorities and FSB peoples வந்து என்னை டீடைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ 10 டேஸ் கிட்ட, 15 டேஸ் கிட்ட வீட்டுக்கிட்டேயுமே சரி, எம்பசி கிட்டேயுமே சரி, யாருக்கிட்டையுமே பேச விடல, எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே கொடுக்க விடல. ஃபோன்ஸ் எல்லாமே, லேப்டாப்ஸ் எல்லாமே வந்து எடுத்துட்டாங்க, யாருக்கிட்டுமே பேச விடல அண்டு டீடைன் பண்ணியிருந்தாங்க. ஆஃப்டர் 15th டே வந்து நான் வீட்டில் ஒய்ஃப்க்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். ஸோ அவங்க தான் வந்து எம்பசி சைடில் இருந்தும் அண்ட் மிஸ்டர் சுந்தரம் சார் சைடில் இருந்தும் எல்லாருக்கிட்டுமே வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஸோ நிறைய இடத்துல ட்ரை பண்ணாங்க, எங்கேயுமே ஃபேமிலிக்கும் சரி ஒய்ஃப்க்கும் சரி யாருமே எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கொடுக்கல இங்கே இந்தியாவில். அண்ட் ஆஃப்டர்வர்ட்ஸ் சுந்தரம் சாருக்கு இந்த விஷயம் போனதுக்கப்புறம் இந்த விஷயத்தை வந்து ரொம்ப ஹை லெவலில் கொண்டு போயிட்டு எல்லாருக்கிட்டையுமே இந்த இன்ஃபர்மேஷனை சொல்லி அதை வந்து அவ்வளோ சீக்கிரமாக ப்ரொசீட் பண்ணி அவ்வளோ சீக்கிரமாக இதுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாமே எடுத்து ஒவ்வொரு டேவுமே வந்து 24/7 வந்து எனக்காக ஒர்க் பண்ணி என்னைய வெளியே கொண்டு வரதுக்கான எல்லா ஸ்டெப்ஸுமே எடுத்திருந்தாங்க. And Mister Honourable Nainar sir and Honourable Jaishankar sir and Honourable Nirmala Sitharaman madam and Honourable KTV Raghavan sir and our very known person Mr. Sundaram sir, NRI director, and I gratefully and heartfully thanks to all of them, because if they are not here means this will be not happen. இவங்க கண்டி இந்த விஷயத்தை கையில் எடுக்கலைன்னா கண்டிப்பாக நான் இங்கே வந்திருக்க முடியாது. ஏன்னா என்னை வெளியே விடக்கூடாதுன்ற விஷயத்துல தான் அவங்க வந்து என்னை பிடிச்சி வச்சுருந்தாங்க. அது சம்பவம் நான் யுக்ரைனில் படிச்சிருந்த ஒரு விஷயத்துக்காக. ஸோ நம்ம பீப்புள்ஸ் அண்ட் எம்பசியுமே சரி அண்ட் என்ஆர்ஐ டீமில் உமாசங்கர் மேடம் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாமே என்னை கோஆர்டினேட் பண்ணலனாலும் அண்ட் டெலிகேட்ஸ் அமர் சார் இருக்கார், மிஸ்டர் அமர் சார், அவங்க எல்லாமே வந்து எவ்ரிடே வந்து என்னை வந்து கான்டாக்ட் பண்ணி என்னை ரீச் பண்ணுறதுக்கும் அங்கே லோக்கலில் பீப்புள்ஸ் அனுப்பி என்னை மீட் பண்ண வைக்கிறதுக்கு எல்லா ஸ்டெப்ஸுமே எடுத்தாங்க. ஸோ அவங்க கண்டி இந்த விஷயத்தை வந்து கையில் கொண்டு வரலன்னா நிச்சயமாக இங்கே நான் திரும்பி வந்துறதுக்கான சாத்தியமே கண்டிப்பாக இருந்திருக்காது. அங்கேயே என்னோடய ஸ்டோரி முடிஞ்சிருக்கும். So I'm very thankful to our government and very thankful to Modi government, Modi sir government. நான் ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன், ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். Thank you all the people. Thank you for the supports.
sir, நீங்கள் எவ்வளோ நாள் அங்கே ஜெயிலில் நீங்கள் அங்கே இருந்தீங்க? எதனால் உங்களை வந்து அவங்க வந்து பிடிச்சாங்க?
Sir, actually கிட்டத்தட்ட ஒரு 3 மந்த்ஸ் வந்து ஜெயிலில் தான் சார் இருந்தது. அது எப்படின்னா என் மேலே வந்து எதுவுமே வந்து ஒரு ப்ராப்பரான கேஸுமே அவங்க ரெஜிஸ்டர் பண்ணல. ஒரு ஃபால்ஸ் கேஸ் தான் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க. அது எப்படின்னா, அங்கே வந்து அந்த ட்ரையல் கேஸ்ன்னு சொல்கிறாங்க. அது 10 days once, 10 days once வந்து ஃபால்ஸ் அலிகேஷன்ஸ் மாதிரி. லைக் வந்து நான் வந்து ஒரு போலீஸை வந்து நான் அந்த தப்பாக பேசிட்டேன், அவங்க சொல்கிறத நான் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணல, அவங்க கிட்ட இருந்து நான் தப்பிச்சு ஓட பார்த்தேன். அந்த மாதிரி ரோட்டில் வந்து நான் நின்றுட்டு இருக்கும்போது ஒரு போலீஸ் வந்து என்கொயரி பண்ணுறப்ப அவங்க நான் ஒத்துழைக்கல. அந்த மாதிரி ஒவ்வொரு 10 டேஸுமே 10 days 10 days 10 days 10 days சொல்லி ஒரு 3 மந்த்ஸ் கிட்ட வந்து என்னை வந்து ஒரு ஃபால்ஸ் அலிகேஷன் கேஸில் தான் வச்சுருந்தாங்க. அது பிஹைண்ட் the story வந்து எனக்கு என்னன்றது புரியல. ஆஃப்டர் 2 மந்த்ஸ்க்கு அப்புறம் அந்த சார்ஸ் எல்லாமே இன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியும், அவங்க நான் யுக்ரைனில் படிச்சிருந்த ஒரு காரணத்துக்காகவும் அண்ட் சம் யாரையோ ஒருத்தர் காப்பாற்றுறதுக்காகவும் இந்த விஷயத்தை வந்து என்னோட நேமில் வந்து அதை அந்த கேஸை வந்து ஒரு மீனான கேஸ், ஒரு பெரிய கேஸ் வந்து என் மேலே போடுறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. பட் என் மேலே எந்த ஒரு தப்புமே இல்லைங்கிறதுனால அதை அவங்களால நிரூபிக்க முடியல. அண்ட் அரசாங்கமும் நம்ம சைட்லேருந்து ப்ரெஷர் கொடுக்குறன்ற ஒரு ரீசன்னால அவங்க இதுலேருந்து வெளியே வந்துட்டாங்க சார்.
ஒரு என்ஆர்ஐயா நீங்கள் வந்து அங்கே தங்கி இருந்திருக்கீங்க.
சரிங்க சார்.
இப்போ நீங்கள் ஒரு இந்தியனா அங்கே நீங்கள் உங்களை கைது செஞ்சவொன்னு ஒரு இந்தியன் எம்பசிக்கு தெரியப்படுத்துனாங்களா இல்லையா?
இல்லை சார், அது கண்டிப்பாக அது பண்ண விடுது சார். அது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். ஏன்னா ஒரு ஆஸ் அ இமிகிரண்ட்டாக நான் ஒரு கண்ட்ரியில் இருக்கிறேன்னா, இப்போ நான் if in case நான் ஒரு தப்பான விஷயமே பண்ணியிருந்தாலுமே சரி, அவங்க வந்து அஃபிஷியலாக வந்து நம்ம இந்தியன் எம்பசிக்கு வந்து அவங்க இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கணும். பட் என்னைய வந்து அரெஸ்ட் பண்ணுறப்போ அவங்க அரெஸ்ட் பண்ணுறன்ற கூட என்கிட்ட விஷயத்த சொல்லலை. அண்ட் நான் சொல்கிறப்ப என்னைய கோர்ட்டு கூட்டு போகிறப்போ நான் அவங்ககிட்ட கேட்குறேன், could I inform to my embassy, please inform to my embassy because my family are not aware about this சொல்லிட்டு நான் உங்ககிட்ட நான் ரெக்வஸ்ட் பண்ணுறேன். No you cannot, you cannot அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஃபோனை வந்து எடுத்துட்டாங்க. எம்பசிக்கிட்டே என்னை பேசவே விடலை. ஒரு 20 டேஸ் கிட்ட வந்து எம்பசிக்கிட்டுமே சரி ஃபேமிலிக்கிட்டுமே சரி என்னை பேச விடாமல் என்னை வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தாங்க சார்.
சார், தமிழக அரசை தொடர்பு கொண்டீங்களா சார்?
எப்படிங்க சார்?
தமிழக அரசை தொடர்பு கொண்டீங்களா? ஏதாவது உதவி பண்ணாங்களா?
சார் ஆக்சுவலி ட்ரை பண்ணாங்க, பட் சரியான ரெஸ்பான்ஸ் கிடைக்கலன்றது தான் சார் இருக்கிற நிதர்சனம்.
நீங்க இந்த அளவுக்கு இருந்தும் இது எதுவுமே பயன் இல்லைன்னு சொல்றீங்களா எப்படி சார்?
இல்லை சார், ஆக்சுவலி என்னால் வந்து யாரையுமே காண்டாக்ட் பண்ண முடியல. ஈவன் அப்பா அம்மா கிட்டயுமே என்னால் பேச முடியல. நான் சார் உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு அந்த ஃபோன்ஸ் எல்லாமே என் கைக்கு கிடைக்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தான் நான் பேச ஆரம்பித்தேன். நான் இப்போ ஒரு அக்டோபர் டைமில் தான் சார் நான் பேச ஆரம்பித்தேன். அக்டோபர் எண்டில் தான், அக்டோபர் 31 தான் நான் வந்து பேச ஆரம்பித்தேன். அது வரைக்குமே வந்து என்ன நடந்துச்சு, இங்கே என்ன ப்ரொசீஜர் போயிட்டு இருந்தது, என்ன ஃபாலோஅப்ஸ் எல்லாமே வந்து ஒய்ஃபும் அண்ட் ஃபேமிலியும் தான் சார், அண்ட் சித்தப்பா, காலேஜ் சித்தப்பா தான் சார் இதெல்லாமே இங்கே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
சரி, இப்போ உங்களை கைது பண்ண சொல்லி உங்க கூட வேற யாருன்னா சேர்த்து கைது பண்ணாங்க?
ஆமாங்க சார், நான் ஆக்சுவலி நாங்கள் 2 பேரும் போயிருந்தோம். நானும் அண்ட் மிஸ்டர் மணிவண்ணன் சொல்லிட்டு ஃப்ரம், ஆமாம் சார், அவர் தமிழ் ஃப்ரம் கொடைக்கானல்.
யார் யார்? ஒரு தமிழரா?
அவர் வந்து ஆக்சுவலி அவர் பிஸ்னஸ் மேன், அவங்களுடைய ரெசார்ட்ஸ் வந்து நடத்திட்டு இருக்காரு. ஸோ அவரோட ரெசார்ட்ஸ்க்காகவும் அண்ட் அவரோட பிஸ்னஸ் பர்பஸ்க்காகவும் என் கூட எனக்கு, ஏன்னா எனக்கு வந்து லோக்கல் லாங்குவேஜ் தெரியும். நான் அந்த கண்ட்ரி சம்மந்தப்பட்ட ஒரு கண்ட்ரியில் படிச்சதுனால எனக்கு லோக்கல் லாங்குவேஜ் தெரியும். ஸோ என்னை கூப்பிட்டுருந்தாங்க ஒரு ஹெல்ப்புக்காக. ஸோ அந்த விஷயமா போகிறப்போ அவங்கள என்கொயரி பண்ண போய் தான் சார் என்னைய வந்து பிடிச்சது. என்னைய வந்து டேரெக்டாக பிடிக்கல. என்னுடைய பாஸ்போர்ட் இமிகிரேஷன் எல்லாமே கிளியர் பண்ணி நான் வெளியே வந்துட்டேன். அவரை ஸ்டாப் பண்ணி அவர் என்கொயரி பண்ணியிருந்தாங்க. அவருக்கு விஷயங்களை வந்து சொல்லி புரிய வைக்க முடியல. அவரால் பேச, அவங்க சொல்கிறது அவரால் அண்டர்ஸ்டாண்ட் கூட பண்ணிக்க, இங்கிலீஷ் கூட அவருக்கு அந்த அளவுக்கு தெரியாது. ஸோ அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ண போக போய் தான் அந்த ஒரு ட்ராப்லேயே மாட்டிக்கிட்டேன் சார்.
இல்லை, இப்போ உங்களை கைதுன்ற நடவடிக்கை வந்து ஏர்போர்ட்ல நடந்ததா இல்லை நீங்க அங்க தங்கி இருக்கிற இடத்துல?
இல்லை சார், ஏர்போர்ட்டில் சார்.
ஏர்போர்ட்ல. எந்த ஏர்போர்ட்ல?
Airport Sochi airport sir, Sochi international airport. ஆமாம் சார்.
சார், இப்போ தமிழ்நாட்டுக்கு திரும்ப வந்திருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
சார் ஆக்சுவலி நம்ப முடியல, தமிழ்நாட்டில் தான் இருக்கேன்னா நான் இப்போ நான் உயிரோட தான் நின்று பேசிகிட்டு இருக்கேன்ன்றது நம்ப முடியல. ஸோ டேஸ் போனால் தான் தெரியும் நான் உயிரோட வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு.
भारत माता की।
சார், இப்போ பாஜக தான் வந்திருக்காங்க, தமிழ்நாட்டு அரசு சார்பில் யாருமே வரல.
திருப்பி இந்த மாதிரி
சார் அதுதான் சார் சொல்கிறேனே, இங்கே லோக்கல் என்ன நடந்துச்சு, எங்கெங்கே யார்கிட்ட ட்ரை பண்ணாங்கன்ற விஷயம் எனக்கு முழுசாக தெரியல. ஏன்னா நான் அங்கே இருந்த எமோஷனில், அங்கே இருந்த கஷ்டத்தில் என் ஃபேமிலி எல்லாமே என்னை விட்டு போயிட்டாங்க. குழந்தை இருக்குது, ஒரு பொன் குழந்தை இருக்குது. அவங்ககிட்டலாம் என்ன பண்ண போகிற, ஃப்யூச்சருக்கு என்ன பண்ண போகிறாங்கன்றது தெரியாத ஒரு பிளாங்க் சுச்சுவேஷன். அடுத்த சுச்சுவேஷன் என்ன பண்ணுறாங்க அவங்க, எனக்கு எதுக்காக வச்சுருக்காங்க, எந்த விஷயமும் தெரியாத ஒரு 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 மனக்குழப்பத்தில் இருக்கிறப்போ இங்கே என்ன நடக்கிறதுனால என்னால் இப்போ கேட்டுக்க கூட முடியல சார். இங்கே கண்டிப்பாக ட்ரை பண்ணியிருப்பாங்க, தமிழக அரசுக்கு ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவங்க சைட்லேருந்து என்ன ரெஸ்பான்ஸ் வந்துச்சு, என்ன ஸ்டெப் எடுத்தாங்கன்னு எனக்கு ஃபார்முலா தெரியல. பட் ஃபுல் ஸ்டெப்புலேருந்து மொத்த ப்ராசஸ்லுமே வந்து எவ்ரிடே சார் நைட்டு ஒரு 3 o'clock எனக்கு அங்கே ஒரு பிரச்சனை, அந்த 3 மணிக்கு என்ன அரெஸ்ட் பண்ண வராங்களா, 3 மணிக்கு என்னை கூட்டிகிட்டு ஏதோ ஒரு வேற ஒரு இடத்துக்கு கடத்துறாங்கன்னா அந்த டைம் நான் சாருக்கு தான் அடிப்பேன். அந்த டைமில் இமீடியட்டாக வந்து எனக்கு ஆன்சர் பண்ணி அதே டைமில் வந்து இமீடியட்டாக ஹையர் ஆஃபீஸர்ஸ்க்கும் எம்பசிஸ்க்குமே வந்து மிஸ்டர் ராம்குமார் சார் இருக்கார், அவங்கக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி இமீடியட்டாக அதுக்கான சொல்யூஷன்ஸ்லாம் வந்து சார் எடுத்திருக்காங்க சார்.
சார், இப்போ இந்த சம்பவத்துக்கு அப்புறம் நீங்க வெளிநாட்டுக்கு மறுபடியும் போவீங்க?
சார் ஆக்சுவலி இப்போதைக்கு எனக்கு வெளிநாட்டுன்ற ஒரு பயணம் எனக்கு சுத்தமாக மைண்டில் இல்லை. கடவுள் விடுற வழிதான் சார்.
வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
வெளிநாட்டில் இருக்கிறன்றது மட்டும் இல்லை, குறிப்பாக ரஷ்யா நாட்டுக்கு போகிறவங்க தயவு செஞ்சு அந்த நாட்டோட சட்டத்திட்டங்களை தெரியாமல் தயவு செஞ்சு யாருமே போக வேண்டாம். அண்ட் இங்கே இருக்கிற ஏஜென்சிக்குமே நான் சொல்ல விரும்புகிறேன், அவங்களுடைய காசு லாபத்துக்காக நிறைய அப்பாவி மக்களை, நிறைய இந்த நாலேஜே இல்லாத ஆளுங்கள்லாம் வந்து அவங்க கொண்டு போய் விட்டுட்டு அவங்கள அந்த ஆர்மியில் கொண்டு போய் விடுறது. நிறைய இப்போ ஒரு 20-26 பேர்கிட்ட வந்து தமிழர்களும் இந்தியர்களும் வந்து இறந்தாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருந்தேன். அதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம். அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க ஒரு ஃபேமிலி இருக்குது, அவங்க குடும்பம் இருக்குது. தப்பான விஷயம் செய்வானா அந்த ரஷ்யாவுக்கு இந்த ஒரு வாரம் நடக்கிற சமயத்தில் யாரும் போக வேணாம், படிக்கவும் போக வேணான்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் சார்.
உங்க பேர் சார்?
டாக்டர் ஜெகதீஸ்வரன் சார்.
எந்த பகுதி சார் நீங்க? தமிழ்நாடு.
நான் திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் Ekathur village sir.
நீங்க எப்போ போனீங்க நீங்க?
September 15 sir, 2025 September 15 போனது சார்.
ஒரே ஒரு விஷயம் மட்டும் இந்த நேரத்தில் சொல்லணும். டாக்டர் சொன்ன மாதிரி டாக்டர் ஜெகதீஷுக்கு வந்து என்னைக்கு எங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் வந்ததோ, அவங்களுடைய மனைவி இங்கே இருக்காங்க, யாமினி அவங்க, அதே மாதிரி அவங்க பேரண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க அம்மா அவங்க அப்பாவும் அங்கே இருக்காரு. கண்டினியூஸாக அந்த குழந்தை இந்த டாக்டருக்காக அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்றது எனக்கு தெரியும். அவரே மென்ஷன் பண்ணாரு.
bjp வந்து இந்த இடத்துல நான் சொல்ல வேண்டியது, பாரத பிரதமருடைய ஒரு தலைமை வழிகாட்டுல எங்களுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் எத்தனை கடிதங்கள் எழுதியிருக்காங்க எம்பசிக்குன்னா அந்த அளவுக்கு ஃபாலோ அப் இருந்துச்சு. அதே சேம் டைம்ல நிறைய தலைவர்கள் இதுல நிர்மலா மேடம் ஒரு 3 நாட்களுக்கு முன்னாடி அவங்க எனக்கு ஒரு 10 நிமிடங்கள் நேரம் கொடுத்தாங்க. தம்பியை பத்தி நான் பேசணும்னு சொன்னப்போ நான் டெல்லியில போய் அவங்கள பர்சனலாக பார்த்தேன். அவங்க கேபின்ல she has given 11 minutes timing கொடுத்து இந்த மாதிரி டாக்டருக்காக பேசணும்னு இமீடியட்டாக பேசினாங்க. நிறைய விஷயங்கள் ஜெய்சங்கர் சார், எங்களுடைய வெளி விவகாரத்துறையோட அமைச்சர் ஜெய்சங்கர் சார், அவரு அவங்க ஆஃபீஸ் ரொம்ப இமீடியட்டாக ரியாக்ட் பண்ணாங்க. எல்முருகன் சார் அவங்க, எங்களுடைய மாநில துணைத் தலைவர் சக்கரவர்த்திஜி அவர் ஒரு டெலிகேட்டை எங்களுக்கு ஹெல்ப். எம்பசி சார் சொன்ன மாதிரி ரஷ்யாவில் இருக்கக்கூடிய இந்தியன் எம்பசியோட ராம்குமார் சார் அப்படின்னு சொல்லிட்டு தாடு மேம் 2 பேருமே வந்து கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணாங்க. இதனால வந்து மோடி அரசாங்கம் வந்து வெளிநாட்டில் போய் மாட்டுறாங்கன்றது வந்து நம்ம இது வந்து பர்பஸாக யாரும் போய் மாட்டுறதில்ல, நம்ம போய் அங்கே போய் மாட்டணுன்ற மாதிரி. அப்படி மாற்றுற நேரத்தில் அவங்களுடைய ரியாக்ஷன்ஸுக்கும் அவங்களுடைய அந்த வேகமாக எந்த அளவுக்கு அவங்கள காப்பாற்றி கூட்டு வரோன்றது வந்து Doctor Jagadish is a clear case and Modi government will definitely do the same thing for future. தமிழர்கள் இங்கே எங்கே ஒரு பிரச்சனை வந்தாலும் தமிழர்களுக்கு மோடி அரசாங்கம் நிற்கும். எங்களுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கண்டிப்பாக துணை நிற்பார்ன்றதை வந்து இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்கிறேன். வந்த அனைவருக்கும் இந்த ஃபேமிலிக்கு தான் நான் ரொம்ப நன்றி சொல்லணும். அது என்னுடைய பேர் வந்து சுந்தரம், நான் மாநில தலைவர் அயலக தமிழர் பிரிவு, பாஜகவோட அயலக தமிழர் பிரிவு, அதான் என்ஆர்ஐ விங்கோட நான் தலைவராக இருக்கேன். அதனால இந்த நேரத்தில் அனைவருக்கும்.